ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. நாங்களும் நல்லா இருக்கிறோங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்மளோட சின்ன கார்டன் தாங்க. ரொம்ப பெருசாலாம் இருக்காது, கொஞ்சம் சின்ன கார்டன் தான். இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. ப்ளீஸுங்க, நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளோட கார்டனோட ஸ்டார்டிங்கு. புதினா தழை போட்டிருக்குறேங்க, வாழைக்கன்று ஊனிக்கிறேங்க. அப்புறம் இப்போ தான் தழைஞ்சி வருதுங்க. கீரை பாருங்கள், போட்ட மொதல் நாளே மழை வந்துருச்சுங்க. என்னென்னு தெரியலிங்க, சரியாக க்ரோத் இல்லை. அப்புறம் தக்காளி செடிங்க. இந்த தக்காளி செடியோட நிழல் கூட அந்த கீரை வர விடாமல் பண்ணுதாட்டுக்கு. இது தக்காளி நிறைய காய்ச்சிருச்சுங்க. இப்போ பக்கமாக நாலு கிலோ பக்கமாக தக்காளியே பறிச்சிட்டுங்க. பரவாயில்ல, நல்லா காய்க்குதுங்க. அப்புறம் குப்பை போட்டு விட்ருக்குறேங்க, வேறு எந்த இதுவும் போடுறது இல்லைங்க. நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், இங்கே கொஞ்சம் கீரை போட்டு விட்ருக்குறேங்க. இந்த கீரை செம டேஸ்ட்டுங்க. இது பாருங்கள், அன்னாச்சி ஊனி வச்சிருக்கிறேங்க. பாப்பா சொன்னான்னு வருமானு தெரிலிங்க. இது கத்திரிக்காய் செடிங்க. இன்றைக்கி காலையில் தாங்க இதில் கத்திரிக்காய் பறித்தோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இன்னொரு கத்திரிக்காய் செடி இருக்குதுங்க பக்கத்துலேயே. இதுலேயும் பறித்தோங்க. காய் நிறையாவே காய்க்குதுங்க. இங்கே பாருங்கள், சாமிக்கு பூ, செவ்வரளி பூங்க. சாமிக்கு இதுலேருந்து தான் பறிச்சுக்கிறோம். சாமிக்கு பூக்கு பஞ்சமே இல்லைங்க, நிறைய பூ பூக்குதுங்க. நெக்ஸ்ட்டு செம்பருத்தி. இந்த செம்பருத்தி என்னோடய ஃபேவரேட்டுங்க. சும்மா குச்சி கொண்டு வந்து வச்சு ரொம்ப இதை வர வைக்கிறதுக்குமே ரொம்பவே கஷ்டப்பட்டேங்க. நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், கீரை பாருங்கள். இது கீரை நிறைய வந்துச்சுங்க. என்ன தெரியல, எங்கள் நாய் படுத்து படுத்து கம்மியாயிடுச்சுங்க. நெக்ஸ்ட்டு துளசி செடி. இங்கே பாருங்கள், வாய்க்கால்லாம் நேற்று தான் வெட்டி விட்டேங்க, நல்லா தண்ணி நிற்கிற மாதிரி. ரெட் ரோஸ் செடிங்க. அப்புறம் மஞ்சள் கலர் பூச்செடி. நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாய்ங்க. பச்சை மிளகாய் நிறைய காய்க்குங்க. நல்லா காரங்க, டேஸ்ட்டும் நல்லா மணமாக இருக்குது இந்த பச்சை மிளகாய். இது ரெண்டு செடி இருக்குதுங்க. இது ஒன்று நீட்டு மிளகாய், இன்னொன்று குட்டை குட்டையாக இருக்குதுங்க. நல்லா காரமாக தாங்க இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம ஃபேவரேட்டு துளசி. சொன்னேன் பார்த்தீங்களா, சாமிக்கு பூக்கு பஞ்சமே இல்லை. இது பட்டன் ரோஸுங்க, பிங்க் கலரு. இது நிறைய பூ பூக்குங்க. இதில் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. நிறைய ரோஜா செடி வாங்கி வைக்கணும்னு ஆசைங்க, வைக்கணுங்க.
நெக்ஸ்ட்டு இது ஒயிட் செம்பருத்தி, தலையுமான்னு தெரிலிங்க, வச்சுக்கிறேன் பாருங்கள். சாமிக்கு சங்குப்பூ செடி. நெக்ஸ்ட்டு வெண்டைக்காய் பாருங்களேன், எவ்வளோ குட்டிலே பிஞ்சு வச்சுருக்குதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ குட்டி செடி பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது. குட்டி குட்டியாக இருக்குது பாருங்களேன். நெக்ஸ்ட்டு இது சஞ்சனாவோட ஃபேவரட் செடிங்க, தொட்டாச்சுருங்கி. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இதில் எப்போதுமே விளையாண்டுட்டே இருப்பாள் சஞ்சனா. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸுங்க. ஆனால் இது வந்து சீக்கிரம் வாடாது. பக்கத்துலேயே புதினா. இது வந்து பன்னீர் ரோஸ் செடிங்க. அந்த ரோஜா பூ வந்து நல்ல மணமாக இருக்கும், சீக்கிரம் வாடாதுங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது வந்து பெரண்டை. நெக்ஸ்ட்டு பாலக்கீரைங்க. விதை போட தெரியாமல் போட்டு எல்லாம் பக்கம் பக்கமாக போட்டு வச்சிட்டோங்க. பரவாயில்ல, பார்க்கலாங்க. இது வந்து பாருங்கள், பச்சை மிளகா நாற்று வந்திருக்குது. இது வந்து ஒயிட் செம்பருத்திங்க, வெள்ளை கலர் மொக்கு விட்ருக்குதுங்க, பூ கொட்டு. நெக்ஸ்ட்டு கரும்பு வச்சுருக்குறேங்க, அது தலையுதா என்னன்னு தெரியலிங்க. அப்புறம் பாருங்கள், இது ஒரு அரளிப்பூ, அடுக்கு அரளிங்க. இது பாருங்கள் வெங்காயம், செவ்வந்தி செடி, வாடாமல்லி செடி இருக்குது. அப்புறம் இதெல்லாம் வெங்காயங்க. வீட்டுக்கு முளைப்பு வந்து கிடக்கும் இல்லைங்க வீட்டில், அதை எடுத்து ஊனி விட்டா வந்துருச்சு. அவரைக்காய் செடி வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு பாவக்காயும் வந்துருச்சு. இது வந்து புளிச்சக்கீரைங்க. ஒரு செடி இருந்தால் கூட போதுங்க கடையிறதுக்கு. இதெல்லாம் பாருங்கள் கத்திரிக்காய் நாற்று, சும்மா விதையிருந்து தூவிட்டேங்க, நாற்று வந்துருச்சு. பெருசானா மாற்றி வைக்கணுங்க.